உங்களுக்கு சிவன் ரொம்ப பிடிக்குமா? இப்படி ஒரு கோவிலை இதுக்கப்புறம் மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த கோவிலை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது என்ன கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலில் தான் முத முதல்ல சிவன் வந்திருக்காரு. அதாவது உலகம் உருவாகிறதுக்கு முன்னாடியே இந்த கோவில் உருவாகியிருக்கலாம் அப்படின்ற டவுட் இப்போ வரைக்குமே நிறையா பேருக்கு இருக்குது. இந்த சந்தேகம் திருவாரூர் வரும்போது அப்பருக்கு தோன்றுது. அப்போ அப்பர் என்ன கேட்குறாருன்னா, இங்கே உள்ளதுலே பழமையான ஆள் இங்கே உள்ள தியாகராஜர் தான், அவரை போயே கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் நீங்கள் எப்போ இங்கே வந்தீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்படியாப்பட்ட கோவில் தான் இந்த திருவாரூர் தியாகராஜர் கோவில். இந்த கோவிலில் இன்னும் நிறைய சிறப்பு இருக்குது. என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாமா? இந்த கோவிலில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு லிங்கம் இருக்குது. அதாவது ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு லிங்கம் அப்படின்ற மாதிரி முந்நூற்றி அறுபத்தஞ்சு லிங்கங்கள் இருக்குது. முக்கியமாக இந்த கோவிலில் மரகத லிங்கம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மரகத லிங்கம் எல்லா பழங்கால கோவில்லையும் இருக்கிறது கிடையாது. நாகப்பட்டினத்தில் ஒரு கோவிலில் இருந்துச்சு, ஆனால் திருட்டு போயிடுச்சு அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே உள்ள திருவாரூர் கோவிலில் இப்போ வரைக்குமே மரகத லிங்கத்தை பத்திரமா வச்சுருக்காங்க. இங்கே உள்ள தியாகராஜரை பற்றி திருவாரூர் மும்மணி கோவிலெல்லாம் எழுதியிருக்காங்க. அவருக்கு ஊமத்த மூணா ரொம்ப பிடிக்குமா. அவரோட காலை நம்மளால் பார்க்கவே முடியாது. அதாவது அவரோட முகத்தை தவிர வேற எந்த ரூபத்தையும் நம்மளால் பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு மறைச்சு தான் அவரை வெளியில கொண்டு வருவாங்க. அந்த அளவுக்கு காட்சி தருவார் இங்கே உள்ள தியாகராஜர். இவரை பார்க்கணுன்னாலே ரொம்ப முயற்சி பண்ணி பார்க்கணும். இங்கே உள்ள தியாகராஜரை எல்லா சிவன் பாட்டிலையுமே கொண்டுட்டு வந்திருப்பாங்க. அதாவது தேவாரத்திலேருந்து திருவாசகத்திலேருந்து எல்லாத்துலேயுமே தியாகராஜர் இருப்பார். இங்கே உள்ள தியாகராஜருக்கு ரெண்டு அம்பாள், ரெண்டு பேருமே சக்தி தான், ஆனால் வேற வேற ரூபத்தில் இருப்பாங்க. நீலோத்தம்பாள், கபலாம்பாள் அப்படின்ற பேரில். ஐயாயிரம் வருஷம் பழமையான கோவில் அப்படின்னு பேசிக்கிறாங்க. முசுகுந்த அரசரால கட்டப்பட்ட கோவில். அதாவது இங்க உள்ள லிங்கத்தை இந்திரர் கொடுத்திருக்காரு முசுகுந்தர்கிட்ட. இந்த லிங்கம் போலவே இன்னும் ஏழு லிங்கத்தையுமே முசுகுந்தர்கிட்ட கொடுத்திருக்காரு. அதாவது மொத்தம் ஏழு லிங்கம், இங்க ஒரு லிங்கம், மீதி ஆறு லிங்கத்தை முசுகுந்தர் அங்கங்க நாகப்பட்டினம், திருவாரூர் அப்படின்னு சில இடங்கள்ல வச்சிருக்காரு. வச்சு கோவிலும் கட்டியிருக்காரு. அவ்வளோ சிறப்புடைய இந்த கோவில் திருவாரூர் தியாகராஜர் கோவில். ஆடி தேரோட்டத்திற்கு சிறப்பு வாய்ந்த கோவில் அப்படின்னு இந்த கோவிலை சொல்லுவாங்க. இந்த கோவிலில் உள்ள மூலவர் எப்பயுமே வெளியில வரமாட்டாரு. எப்போதும் நைட்டு பள்ளியறைக்கு போவார், காலையில வருவார், அவ்வளோதாங்க. அதை தாண்டி அவர் வெளியில போக மாட்டார். தியாகராஜர் ஆராதனை அப்பவுமே இவர் வெளியில வரமாட்டார். விசேஷ காலங்கள்லையும் கூட வெளியில வரமாட்டார். ஆழித்தேர்ல இவர் இருப்பார். அப்போ மட்டும்தான் இவரை வெளியில நம்மளால பார்க்க முடியும். மற்ற நேரங்களில் இவர் உள்ளாரே தான் இருப்பார். திருவாரூர்ல இந்த கோவில் தான் பெரிய கோவில் அப்படின்னே சொல்லுவாங்க. தஞ்சாவூர்ல பெரிய கோயில் எப்படியோ அது மாதிரி திருவாரூருக்கு இவர் தான் இங்க முக்கியமானவர்.
ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்கும். இந்த திருவாரூரில் பிறந்தாலே முக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான இயல்புகளை வச்சிருக்கிறது தான் இந்த திருவாரூர். இந்த கோவிலுக்கு இது வரைக்கும் நீங்கள் போயிடலைன்னா கண்டிப்பாக போய் ஒரு முறையாச்சும் பார்த்துட்டு வந்துருங்க. அவ்வளோ அழகான கோவில்னு இந்த கோவிலை சொல்லலாம். இந்த கோவிலுக்கு நீங்கள் போகணுன்னா எங்கே இருந்தாலும் திருவாரூருக்கு போய் இறங்குங்க. அங்கிருந்து கேளுங்க, பெரிய கோவில் எங்கே இருக்குது, தியாகராஜர் கோவில் எங்கே இருக்குன்னு அவங்க சொல்லுவாங்க. நேரம் எப்போல்லாம் திறந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் இந்த கோவில் திறந்திருக்கும். சாயந்தரம் நாலு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் இந்த கோவில் திறந்திருக்கும். கண்டிப்பாக போயிட்டு வந்துருங்க.